கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹு தஆலா நமக்கெல்லாம் செலவழிக்குகிற முறைகளை சொல்லித் தந்தது போல சம்பாதிக்குகிற வழிகளையும் சொல்லித் தந்தான். ஒரு மனிதருடைய துப்பரவான வாழ்க்கை என்று சொல்லும் பொழுது துப்பரவான வருமானத்தோடு சம்பந்தப்பட்டது. அல்லாஹு தஆலா சொன்னான், குலூ மின் தய்யிபாத்தி மா ரஸக்னாகும். இன்னும் ஒரு இடத்தில் குலூ மினத் தய்யிபாத்தி வஅமலு சாலிஹா. வருமானங்களை மனமானதாக ஆக்கி அதை சாப்பிட்ட பின்னால் சாலிஹான அமல் செய்யுங்கள். இமாம் கசாலி ரஹிமஹுல்லாஹ் சொல்வார்கள், இங்கு அல்லாஹு தஆலா ஒரு மனிதனுடைய பொருளாதார துப்பரவை சாலிஹான அமலுக்கு வழிகோருகிற விதத்திலே பேசியிருக்கிறார். நல்ல அமல்களில் ஈடுபடுங்கள் என்று யாரு சொன்னாலும் அவர் சாப்பிடுகிற சாப்பாட்டை வைத்துத்தான் அவருக்கு நல்லுணர்வுகள் உருவாகும். மஸ்ஜிதுக்கு வாருங்கள் என்று எத்தனை பேர் போய் கூப்பிட்டாலும் அவர் உடுத்துகிற உடுப்பை பொறுத்துதான், அவர் சாப்பிடுகிற சாப்பாட்டின் வருமானத்தை பொறுத்துதான் அவருக்கு மஸ்ஜிதோடு ஒரு இன்பம், ஒரு தொடர்பு, ஒரு மஹப்பத் பிறக்கும். சுருங்க சொன்னால் வாழ்வாதாரம் எப்படியோ அப்படியேதான் அவரது மார்க்கம். கண்ணியமான சகோதரர்களே, ஆடைகள் அழகாக இருக்க வேண்டும் என ஆசைப்படுகிறோம், பயன்படுத்துகிற பொருட்கள் அழகாக இருக்க வேண்டும் என ஆசைப்படுகிறோம். இதற்கெல்லாம் மேலால் நமது உடலில் ஓடுகிற இரத்தம் சுத்தமாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அத்தனை அழகுகளும் அல்லாஹுவிடத்திலே மதிப்புக்குரியதாக, மரியாதைக்குரியதாக மாறும். எந்த மனிதருடைய பொருளாதாரங்கள் அசுத்தமாய் போய்விடுமோ அவருக்கு ஏற்படுகிற முதல் நஷ்டம் என்ன தெரியுமா? அவருக்கு ஏற்படுகிற முதல் நஷ்டம் அல்லாஹுவோடு அவருக்கு இருக்கிற தொடர்பு துண்டிக்கப்படும். சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து கேட்டார், யா ரசூலல்லாஹ், எனக்கு நீங்கள் ஒரு துஆ செய்ய வேண்டும். அது என்ன துஆ? நான் எதை கேட்டாலும் அல்லாஹு தஆலா எனக்கு தர வேண்டும். சுருக்கமாக சொன்னால், எனது துஆக்கள் அங்கீகரிக்கப்படுகிற மனிதனாக நான் மாற வேண்டும், எனக்கு துஆ செய்யுங்கள். நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அதிப் மத்அமக் தகுன் முஸ்தஜாபத் தஅவா. உனது வருமானத்தை சுத்தமாக்கி பார், நீ துஆக்கள் அங்கீகரிக்கப்படுகிற அந்தஸ்துக்கு போய்விடுவாய். நான் துஆ செய்து உனக்கு அந்த பாக்கியம் கிடைக்காது, உனது வருமானம் தான் அதை முடிவு செய்யும். நிறைய பேருடைய புலம்பல் இருக்கிறது, எவ்வளவு துஆ செய்கிறோம், எவ்வளவு பிரார்த்தனைகள் செய்கிறோம், எதுவுமே நடந்த மாதிரி இல்லையே. கண்ணியமான சகோதரர்களே, நாம் செய்கிற துஆக்கள் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்றால், அல்லாஹுடைய தொடர்பு சரியாக வேண்டும் என்றால் நமது வருமான வழிகள் துப்புரவாக வேண்டும். அல்லாஹு தாலா அதே கட்டளையை தான் அவனை அறிமுகம் செய்ய வந்த ரசூல்மார்களுக்கும் சொன்னான். யா அய்யுஹர் ருசுல், ரசூல்மார்களே, நான் உங்களுக்கு இந்த உலகத்தில் ஏற்படுத்தி இருக்கிற வாழ்வாதாரத்தை சுத்தமாக்கி கொண்டு சாலிஹான அமல்களில் ஈடுபடுங்கள். எந்த கட்டளை ரசூல்மார்களுக்கு சொல்லப்பட்டதோ அதே கட்டளை தான் நமக்கும். கண்ணியமானவர்களே, கொஞ்சம் ஒரு கணம் இந்த நிமிடமே யோசியுங்கள். நான் எனது குழந்தைகளுக்கும் மனைவிக்கும் பிள்ளைகளுக்கும் எதனால் செலவழிக்கிறேன்? கண்ணியமானவர்களே, செலவழிப்பதில் ஈடுபாட்டு காட்டுகிற இந்த சமூகம், இதற்கு கொடுங்கள் அதற்கு கொடுங்கள் என்று உற்சாகப்படுத்தப்படுகிற இந்த சமூகம் இப்படித்தான் சம்பாதிக்க வேண்டும் என்பதை தவறவிட்டு விட்டது. வருமானம் பிழையாக இருக்கும் பொழுது எத்தனை கோடிகள் செலவழிக்கப்பட்டாலும் கண்ணியமான சகோதரர்களே, இன்னல் ஹபீஸ் லா யஹ்மில் ஹபீஸ் லா யம்ஹுல் ஹபீஸ், முஸ்னத் அஹ்மதில் இருக்கிறது. நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வருமானம் பிழையாக இருக்கும் பொழுது செலவழிக்கப்படுகிற அந்த பணங்கள் எந்த ஒரு மோசத்தையும் எந்த ஒரு கெடுதியையும் உங்களை விட்டும் தூரப்படுத்தாது. இன்னும் சொல்ல போனால், வருமானம் பிழையாக இருக்கும் பொழுது ஒருவர் நலவுகளில் செலவழித்தால் அவருக்கு பாவம் கிடைக்கும். வருமானம் பிழையாக இருக்கும் பொழுது அவர் உம்ரா செய்கிறார், அவர் ஹஜ்ஜு செய்கிறார், அவர் அது செய்கிறார், இது செய்கிறார், அவருக்கு நன்மை அல்ல பாவம் கிடைக்கும். காரணம், அவருக்குரிய பணம் அல்ல அது. பிறரை ஏமாற்றி பிறருக்கு மோசடி செய்து தான் பயன்படுத்த முடியாத பொருட்களை பிறரை பயன்படுத்துவதற்கான ஏற்பாடுகளை ஏதோ ஒரு விதத்தில் ஜோடித்து செய்துவிட்டு வருகிற வருமானத்தை அவர் செலவழிப்பானாக இருந்தால் அவனுக்குரிய பணம் அல்ல அது. இன்னும் ஒருவரை ஏமாற்றி எடுத்திருப்பதனால் இன்னும் ஒருவரின் பணத்தை அவனது அனுமதியின்றி செலவழிக்குகிற குற்றம் அவனுக்கு கிடைக்கும்.
சாதாரணமான விஷயம் அல்ல வருமானம் தவறி போவது. கண்ணியமான சகோதரர்களே, மிக விசேஷமாக குழந்தைகள், மனைவி மக்களிடத்தில் நல்லுணர்வுகள் உருவாக மாட்டாது. இதைவிட வேற என்ன வேண்டும் துப்பாக்கியத்தனம்? கண்ணியமானவர்களே, ஆகவே ஒரு கணம் நாம் இப்பொழுதே யோசிக்க வேணும், நான் எந்த விதத்திலே சம்பாதிக்கிறேன். மார்க்கம் நிறைய தூண்டி இருக்கிறது, சம்பாதியுங்கள். அல்லாஹ் சொன்னான், மலைகளுக்காவது ஏறுங்கள், பிரச்சனை இல்லை. உங்களுக்கு வருமானம் ஹலாலாக இருக்கிறதா, மலைகளிலாவது ஏறி தேடிக்கொள்ளுங்கள், தவறு கிடையாது. இந்த ஊரிலே சம்பாதிக்க முடியாதா, வேறு ஊருக்கு செல்லலாம். இந்த தொழிலை செய்ய முடியாதா, வேறு தொழிலை செய்யலாம். இந்த நாட்டிலே சம்பாதிக்க முடியாதா, சம்பாதிக்கும் நோக்கிலே வெளிநாடுக்கு செல்லுங்கள். இபாதத் அது, இபாதத். தான் சம்பாதிக்க வேணும், குழந்தைகளுக்கு குடும்பத்திற்கு ஹலாலாக கொடுக்க வேண்டும் என்று ஒரு மனிதர் வெளிநாடு பறக்கிறாரே, ஒரு விதத்தில் இது ஹிஜ்ரா, சொந்த கருத்தல்ல. ஹாஃபிஸ் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹிமஹுல்லாஹ் சஹீஹுல் புகாரியுடைய விரிவுரையில் இதை எழுதியிருக்கிறார். அவரது எண்ணத்தை பொறுத்து அது ஹிஜ்ரத், அவரது தூய எண்ணம் அதை இபாதத்தாக மாற்றும். தபரானியிலே இடம்பெறுகிற ஒரு ஆச்சரியமான செய்தி, இந்த மனிதர் தனது குடும்பத்திற்கு ஹலாலான முறையில் கொடுக்க வேண்டும் என்று அவர் அதாவது கரத்தால் சிரமப்பட்டு கூலி தொழில் செய்கிறார். அந்தியில் திரும்பும் பொழுது ஹஜ்ஜுக்கு போயிட்டு வருபவனை போல ரஜஅ கயௌமின் வலதத்ஹு உம்மு, அவரது தாய் அன்றுதான் அவரை பெற்றெடுத்தவன் போல வீடு திரும்புவார். செய்கிற தொழிலை வைத்தல்ல மதிப்பு, செய்கிற தொழிலை வைத்தல்ல மதிப்பு, வருகிற வருமானம் ஹலாலானதா இல்லையா என்பதை. சாதனை இதை கட்டினேன் அதை வாங்கினேன் என்பதை வைத்தல்ல. மூட்டை தூக்கினாலும் ஒரு பருக்கு ஹராத்தை நான் எனது குடும்பத்திற்கு கொடுக்கவில்லை என்பது பெருமை. நான் கூலி தொழில் செய்தாலும் எனது குழந்தை குடும்பத்திற்கு ஒரு சோற்று மணியும் ஹராமாக போகவில்லை என்பது சாதனை. கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, நண்பர்களே, நம்மில் சிலர் தெரியாமல் சில பொழுது வியாபாரங்களிலே ஈடுபட்டு விடுகிறோம். ஒரு மனிதனுக்கு பருவத்தை அடைந்து விட்டால் தொழுகை கடமையாகிறது. எப்படி தொழ வேண்டும் என்றவர் தொழுகையை படிப்பது அவருக்கு ஃபர்து ஐனோ, கட்டாய கடமை, பரக்கத்தல்ல அவருக்கு. இது நாலு மஸ்ஜிதுல மதரசால நடக்கிற ரெண்டு கிளாஸ்ல உட்கார்ந்துட்டு முடிக்கிற பொறுப்பு அல்ல அது.
தக்பீரில் இருந்து சலாம் வரைக்கும் எது அர்கான், எது கடமை, எது தொழுகையை முறிக்கும், என்ன விடயங்கள் உதுவை முறிக்கும், இவைகளை ஒவ்வொரு தனி மனிதனும் படிப்பது ஃபர்து ஐன். ஏன் அவர் அந்த கடமைக்கு ஆளாகுகிறார். இது போல கண்ணியமானவர்களே, யாரெல்லாம் தொழில் செய்ய ஆரம்பிக்குகிறார்களோ, அவர் என்ன தொழிலை செய்கிறாரோ அந்த தொழில் குறித்த மார்க்கம் சம்பந்தப்பட்ட தெளிவுகளை பெறுவது அவருக்கு ஃபர்து ஐன்.